இந்தியாவின் விமான பாதுகாப்பு திறன்களுக்கு ஒரு முக்கிய ஊக்கமாக, இந்திய ராணுவம் நேற்று உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஆகாஷ் பிரைம் தரை வான் ஏவுகணை அமைப்பின் உயர் உயர சோதனைகளை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது. இது குறித்து பாதுகாப்பு அதிகாரிகள் கூறுகையில், இந்த ஏவுகணைகள் அரிதான வளிமண்டலத்தில் வேகமாக நகரும் வான் இலக்குகளை இருமுறை நேரடியாக தாக்கி, தீவிர நிலைமைகளில் அமைப்பின் செயல்திறனை நிரூபித்தன. ஆகாஷ் பிரைம் ராணுவத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது ஆகாஷ் ரெஜிமெண்ட்களின் ஒரு பகுதியாக சேர்க்கப்படும். இந்த அமைப்பு ஏற்கனவே ஆபரேஷன் சிந்துரின்போது தனது செயல்பாட்டு வெற்றியை நிரூபித்தது, அங்கு சீன ஜெட் விமானம் மற்றும் துருக்கி ட்ரோன்களை பயன்படுத்தி பாகிஸ்தான் ராணுவத்தின் வான்வழி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள உதவியது என்று கூறியுள்ளனர். லடாக்கில் இந்தியாவுக்கு கூடுதல் ராணுவ பலம் தேவைப்படுகிறது. சர்வதேச சூழலில் தற்போது சீனாவும் பாகிஸ்தானும் வங்கதேசமும் ஓரணியில் திரளத் தொடங்கியுள்ளன. இப்படி இருக்கையில் நம்முடைய ராணுவ பலத்தை அதிகரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த சூழலில்தான் இந்திய ராணுவம் ஆகாஷ் பிரைம் வான் பாதுகாப்பு அம்சத்தை பரிசோதித்திருக்கிறது. அதுவும் 15,000 அடி உயரத்தில் இதை பரிசோதித்தன் மூலம் அனைத்து காலநிலைக்கும் இது ஏற்றதாக இருக்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கமான பகுதிகளில் வான் பாதுகாப்பு அம்சங்கள் செயல்படுவதற்கு சிறப்பான தொழில்நுட்பங்கள் அவசியமில்லை. ஆனால் லடாக் போன்ற உயரமான பகுதியில் காற்றின் அடர்த்தி குறைவாக இருக்கும். அங்கு வான் பாதுகாப்பு அம்சம் செயல்பட சில நவீன தொழில்நுட்பங்கள் அவசியம். இதெல்லாம் ஆகாஷ் பிரைம் வான் பாதுகாப்பு அம்சத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. கடுமையான குளிர் பிரதேசங்களிலும் இதன் செயல்திறன் 100 விழுக்காடு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் குரூஸ் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாகும். இது ஒரு நடுத்தர தூர வான் பாதுகாப்பு அம்சமாகும். அதாவது 25 முதல் 35 வரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை துல்லியமாக தாக்கி அழிக்கும். அதேபோல ஒலியை விட 2.5 மடங்கு வேகத்தில் இது பயணிக்கும் என்பதால் இலக்குகள் தப்பிக்க வாய்ப்பு குறைவு. மட்டுமல்லாது பல இலக்குகளை இது ஒரே நேரத்தில் தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாகும்.